கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்தின் நாற்பத்தி ஆறாவது வசனத்தின் முதலாவது பகுதியை நான் வாசிக்கின்றேன். பாவம் செய்யாத மனுஷன் இல்லையே. தாவீதின் குமாரனாகிய சாலமோன் தேவனுக்கென்று ஒரு பெரிய தேவ ஆலயத்தை கட்டினான். எல்லோரும் வியக்கத்தக்கதான அளவில் அந்த தேவ ஆலயத்தின் எல்லா பகுதிகளிலும் பொன்னை பொருத்தினான். எங்கு பார்த்தாலும் பொன் தான் அங்கு காணப்பட்டது. எல்லா தேசத்தாரும் போற்றும் வகையில் தேவன் அவனுக்கு கொடுத்த ஞானத்தினாலே தேவனுக்கென்று நேர்த்தியாக இந்த தேவ ஆலயத்தை கட்டினான். அந்த தேவ ஆலயத்தை கட்டி ஜனங்களை கூட்டி பிரதிஷ்டை செய்த பொழுது எல்லாருக்கும் முன்பதாக அவர் முழங்கால் படியிட்டு தன்னுடைய கரத்தை பரலோகத்துக்கு நேராக உயர்த்தி நீண்ட ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறதை நாம் காண்கின்றோம். அநேக காரியங்களுக்காக ஊக்கத்தோடு கூட சாலமோன் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறதை கவனியுங்கள். அப்படி அவர் ஜெபித்த பொழுது இங்கு ஒரு வார்த்தையையும் அவர் குறிப்பிடுகிறார், பாவம் செய்யாத மனுஷன் இல்லையே என்று. இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் பாவம் செய்கிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். தேவனை அறிந்தவர்களும் தேவனை அறியாதவர்களும் பாவம் செய்கிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். தேவனை அறிந்த பிறகு நான் முற்றிலுமாய் பூரணமாகிவிட்டேன், முற்றிலுமாய் நான் முதிர்ச்சி அடைந்து விட்டேன், எனக்குள் பழுது ஒன்றும் இல்லை என்று யாருமே சொல்ல முடியாது. மண்ணினால் உருவாக்கப்பட்ட மனிதன் இந்த மண்ணில் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மண்ணின் சுபாவத்தை உடையவனாகவே காணப்படுகின்றான். மண்ணினால் உருவாக்கப்பட்ட மனிதன் இயேசுவை இரட்சகராகிய இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருதயமாகிய பலகையில் தேவ வசனத்தை எழுதி அந்த வசனத்தின்படி வாழ்ந்து பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது மண்ணின் சாயலான மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக தேவ சாயலாக மாற்றப்படுகின்றான், மறுரூபப்படுத்தப்படுகிறான். எந்த அளவுக்கு ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நம்மை அவருடைய சாயலாக மறுரூபப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். இந்த மறுரூபப்படுத்துதல் என்பது எப்பொழுது முடிவடையும் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் வருகையில்தான் இந்த மறுரூபம் என்பது முடிவடையும். அது வரைக்கும் எப்படிப்பட்ட தேவ மனிதனாக இருந்தாலும் கூட சில தவறுகளை செய்கிறவர்களாகவே அவர்கள் காணப்படுகிறார்கள். ஒருவேளை நான் தவறே செய்வதில்லை, பாவமே செய்வதில்லை என்று சொல்வார்களே ஆனால் அவர்களை வேதம் பொய்யர்கள் என்று சொல்லுகிறது. அவர்கள் தங்களை தாங்களே வஞ்சிக்கிற பிள்ளைகளாக காணப்படுகிறார்கள். தவறு செய்வது என்பது இயல்பான ஒரு காரியம்தான். ஆனால் தவறு செய்த பிறகு மற்றவர்கள் அந்த தவறை நம்மிடத்தில் வந்து சுட்டி காட்டும் பொழுது, உணர்த்தும் பொழுது, அல்லது நம்முடைய தவறுகள் நமக்கு தெரிய வரும் பொழுது நாம் எப்படிப்பட்ட பிரதிபலிப்பை வெளிப்படுத்துகிறோம் என்பதை கவனித்து பார்க்க வேண்டும். நம்முடைய செயல்கள் எப்படி காணப்படுகிறது? இந்த நாளில மூன்று விதமான கூட்டத்தாரை குறித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக விரும்புகின்றேன். தவறு செய்த பிறகு சுட்டி காட்டப்படும் நிலையில் எப்படி ஜனங்கள் அதை அங்கீகரிக்கிறார்கள் அல்லது பிரதிபலிக்கிறார்கள் என்ற காரியத்தை இந்த நாளில நாம் தெளிவாக அறிய போகின்றோம். முதலாவது காரியம், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம் மற்றும் முப்பதாவது வசனத்தை வாசிக்கின்றேன். அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய கட்டளையையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினதினாலே பாவம் செய்தேன். நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்லை கேட்டேன். முப்பதாவது வசனத்தை கவனியுங்கள். அதற்கு அவன், நான் பாவம் செய்தேன். இப்போது என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலுக்கு முன்பாகவும் நீர் என்னை கனம் பண்ணி நான் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோடு கூட திரும்பி வாரும் என்றான். சவுலை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அவன் உயரமான ஒரு மனிதன், ஆனால் உன்னதமானவரை குறித்த அறிவு அவனுக்குள்ளாக இல்லாமல் இருந்தது. அவன் அழகான ஒரு மனிதன், ஆனால் ஆண்டவரை குறித்த அறிவு அவனுக்குள்ளாக இல்லாமல் இருந்தது. ஆள் உயர்ந்திருந்தானே தவிர எந்த ஒரு தெளிவும் இல்லாதவனாகவே அவன் காணப்பட்டான். பென்யமீன் கோத்திரத்தில் என்னுடைய குடும்பம் சிறிய குடும்பம் என்ற அந்த தாழ்வு மனப்பான்மை அவனுக்குள்ளாக அதிகமாக இருந்தது. ஒரு கழுதையை கூட தேட முடியாத ஒரு சாதாரணமான ஒரு மனிதன். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை கடவுள் தம்முடைய ஜனத்தின் மேல் அரசனாக அரியணையிலே அமர்த்தி வைத்தார். பரிசுத்த ஆவியானவரை அவன் மேல அனுப்பி அவனை வேறு மனிதனாக ஆண்டவர் மாற்றி தம்முடைய ஜனங்களை ஆளுகை செய்யும்படியான அதிகாரத்தையும் இந்த சவுலுக்கு கொடுத்தார். சவுலின் ஆரம்பம் மிகவும் நன்றாகவே இருந்தது, அழகாகவே இருந்தது. அவன் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாதவனாக உண்மையுள்ள ஒரு மனிதனாகவே இருந்து வந்தான். சில ஆண்டுகள் ஆன பிறகு ஆண்டவர் அவனோடு கூட இடைப்படுகிறதை பார்க்கிறோம். அவன் ஆண்டவர் அவனுக்கு ஒரு வேலையை கொடுக்கிறதை பார்க்கின்றோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கியர்கள் அவர்களுக்கு வழிமறித்த காரியத்தை நான் என் மனதில வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் தன்னுடைய மனதின் பாரத்தை சவுலோடு கூட பகிர்ந்து கொண்டார். என் ஜனங்களுக்கு அவர்கள் தீங்கு செய்தபடியினால அமலேக்கியரின் நாமத்தை வானத்தின் கீழே பூமியிலே இல்லாதபடிக்கு நீ முற்றிலுமாய் அழித்து போட வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார். தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து சவுல் யுத்த களத்திற்கு போகிறதை பார்க்கின்றோம். அவன் யுத்தத்தை செய்தான் என்பது உண்மைதான். ஆனால் தேவன் சொன்னபடி அதை செய்தானா என்று பார்த்தோமே ஆனால் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். தேவன் அழிக்க சொன்ன ஆகாகை அவன் அழிக்காமல் உயிரோடே வைத்து விட்டான். தேவன் அழிக்க சொன்ன மிருக ஜீவன்களில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் நலமானவைகளையும் அழித்து போட மனது இல்லாமல் தனக்காக அதை வைத்து கொண்டு அற்பமானவைகளையும் உதவாதவைகளையும் மட்டுமே அவன் அழித்து போட்டான். இந்த காரியம் தேவனுக்கு வழியை உண்டு பண்ணியது. ஆண்டவர் சாமுவேல் என்ற தீர்க்கதரிசியை சவுலினிடத்தில் அனுப்பி அவனுடைய தவறை சுட்டி காட்டும்படியாக அவனுக்கு சொல்லுகிறதை பார்க்கின்றோம். சாமுவேல் என்ற தீர்க்கதரிசி சவுலினிடத்துல வந்து சவுல் செய்த அந்த தவறை சுட்டி காட்டுகிறார். சாமுவேல் சவுலின் தவறை சுட்டி காட்டின பொழுது சவுல் சொன்ன ஒரு காரியத்தை இருபத்தி நான்காவது வசனத்துல நாம் பார்க்கின்றோம். தேவனுடைய கட்டளையையும் தேவனுடைய வார்த்தையையும் நான் மீறினேன், நான் பாவம் செய்தேன் என்று பாவத்தை அறிக்கையிடுகிறான். ஆனால் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அல்ல, உதட்டளவில் தான் அவன் தான் பாவம் செய்துவிட்டேன் என்று சொல்லுகிறதை கவனியுங்கள். நான் பாவம் செய்துவிட்டேன் என்று அவன் சொல்லியிருந்தால் இங்கு தன்னுடைய தவறுக்கான பழியை மக்களின் மேல் போட்டிருக்க மாட்டான். நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்லை கேட்டேன். இங்க பாருங்க, ஜனங்கள் என்னை நிர்பந்தித்தார்கள், ஜனங்கள் எனக்கு அழுத்தத்தை கொடுத்தார்கள், ஆகவே நான் செய்ய வேண்டியதாக இருந்தது என்று தன்னுடைய தவறை அங்கு நியாயப்படுத்துகிறதை பாருங்கள். அநேகர் தவறு செய்த பிறகு உள்ளத்துல அந்த தவறை குறித்த உணர்வு இல்லாதவர்களாக சவுலை போல காணப்படுகிறார்கள். உதட்டளவில் நான் தப்பு செஞ்சிட்டேன், அதோடு கூட ஒரு காரணத்தையும் சொல்லுவார்கள். இந்த காரணத்தினால்தான் நான் இந்த தவறை செய்ய வேண்டியதாக இருந்தது, ஆகவே இது பெரிய காரியம் அல்ல என்று லகுவாக அவர்கள் சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அதை காட்டிலும் முப்பதாவது வசனத்துல பாருங்கள், நான் பாவம் செய்தேன் என்பது உண்மைதான், ஆனால் என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் நான் ஆளுகை செய்கிற இந்த ஜனங்களுக்கு முன்பாகவும் என்னுடைய பாவத்தை சொல்லி என்னுடைய தவறுகளை சொல்லி என்னை நீ ஏளனப்படுத்தக்கூடாது. மக்களுக்கு முன்பாக மூப்பர்களுக்கு முன்பாக நான் செய்த தவறை சொன்னால் மக்கள் என்னை ஏளனமாக பார்ப்பார்கள். ஏனெனில் நான் ராஜா என்ற உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறேன். ஆகவே நான் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறபடினால என்னுடைய தவறை யாருக்கும் தெரியும்படிக்கு நான் நடந்து கொள்ள மாட்டேன். என்னுடைய தப்பு என்னுடைய தவறு யாருக்கும் தெரியக்கூடாது. ஆகவே நான் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோடு கூட நீ வரணும். என்னுடைய தப்பு யாருக்கும் தெரியாதபடிக்கு நான் தேவனுக்கு பலியிடும் பொழுது நீரும் என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி சாமுவேலை சவுல் நிர்பந்திக்கிற ஒரு காரியத்தை பார்க்கின்றோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் சபையில் இருக்கிற பெரிய பொறுப்பில் இருக்கிறவர்கள் பெரிய பெரிய தவறையெல்லாம் செய்கிறார்கள். பண விஷயத்துல தவறு, பேச்சில தவறு, செய்கையில தவறு. ஆனால் இந்த சவுலை போல மக்களுக்கு முன்பாக நான் கனமுள்ளவனாக இருக்க வேண்டும். ஆகவே நான் செய்த பாவத்தை அறிக்கையிட மாட்டேன் என்று சொல்லி, நான் செய்த தவறை ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி இருதயம் கல்லானவர்களாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். இப்படிப்பட்ட கூட்டத்தாருக்கு ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன? ஒருவேளை சவுல் உண்மையாக பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்பி தேவனோடு கூட ஒப்புரவாகி இருப்பாரே ஆனால் தேவன் அவனை மன்னித்து இருப்பார், இறங்கி இருப்பார். ஆனால் அந்த பாவத்தை அவன் ஒத்துக்கொள்ளாதபடினால தேவன் வேறு வழி இல்லாமல் அவனுக்குள்ளாக இருந்த பரிசுத்த ஆவியானவரை வெளியே எடுக்க வேண்டியதான ஒரு நிலை உண்டானது. பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு வெளியேறின உடனே அசுத்த ஆவி அவனுக்குள்ளாக வந்தது, அவனை அலை கழித்தது என்று வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கின்றோம். கடைசி மட்டும் இந்த சவுல் ஒரு மனம் திரும்பாத தவறுகளை ஒத்துக்கொள்ளுகிற ஒரு மனிதனாக மாறவே இல்லை. ஆண்டவர் அவனுக்கு அநேக தருணங்களை கொடுத்தார். ஒரு முறை சவுலுக்கு பயந்து தாவீது சாமுவேல் இடத்துல ஓடி போனார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சாமுவேல் இருக்கிற இடத்துல சவுல் தாவீதை தேடி போன பொழுது அந்த சாமுவேல் இருக்கிற அந்த இடத்துல கால் பதித்த உடனே பரிசுத்த ஆவியானவர் மீண்டுமாய் சவுலின் மேலே இறங்கினார் என்பதை குறித்து வேதத்துல பார்க்கிறோம். அவன் முன்பை போலவே தீர்க்க தரிசனம் சொன்னான். ஆனா அந்த நிலையிலும் கூட தேவன் கொடுத்த வாய்ப்பை அவன் உபயோகப்படுத்தி கொள்ளவில்லை. கடைசி மட்டும் கல்லான ஒரு மனிதனாகவே அவன் வாழ்ந்து விட்டான். தன்னுடைய தவறுகளை ஒரு காலம் அவன் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆகவே புறஜாதியாரை போல அவனுடைய முடிவு மோசமாக இருந்தது என்று வேதத்துல நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது ஒரு காரியம், இன்னொரு மனிதனை குறித்து நான் உங்களுக்கு முன்பாக வைக்கும்படிக்கு விரும்புகின்றேன். இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரத்தின் ஆறாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் எழுதியிருக்கிறதான பகுதியை பாருங்கள். சவுலுக்கு ரிஸ்பால் என்று சொல்லக்கூடியதான ஒரு மறுமனையாட்டி இருந்தாளாம். சவுல் இறந்த உடனே சவுலின் சேனாபதியாக இருந்த அப்னேர் இந்த ரிஸ்பால் இடத்துல விபச்சாரம் செய்கிற ஒரு காரியத்தை பார்க்கின்றோம். சவுலின் மகனாக இருந்த, அரசனாக இருந்த இஸ்போசேத் அப்னேர் என்று சொல்லக்கூடியதான சேனாபதியை பார்த்து சொல்லுகிறார், என் தகப்பனாருடைய மறுமனையாட்டியின் இடத்துல நீ இப்படிப்பட்ட தவறை செய்தது என்ன என்று அவன் கேட்கின்றான். உடனே அப்னேர் என்ன ரியாக்ட் பண்ணுகிறார் என்பதை பாருங்கள். அதற்காக அவன் மனம் வருந்தவும் இல்லை. நான் ராஜாவாக மதித்து சேவித்தவருடைய மறுமனையாட்டியின் இடத்துல நான் பாவம் செய்தேன் என்ற உணர்வடையவே இல்லை அவன். மாறாக அவன் சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். மிகவும் கோபம் கொண்டான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரத்தின் எட்டாவது வசனத்துல இந்த இஸ்போசேத்தின் வார்த்தைகளை கேட்ட பிறகு இந்த அப்னேருக்கு பயங்கரமான கோபம் வந்தது. உன்னை நான் தாவீதின் கையில் ஒப்பு கொடுக்காமல் இந்த நாள் மட்டும் உம்முடைய தகப்பனாகிய சவுலின் குடும்பத்துக்கும் அவருடைய சகோதரருக்கும் சிநேகிதருக்கும் தயவு செய்கிற மனுஷனாகிய என்னை ஒரு பெண்ணின் நிமித்தமாக குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் யூதாவுக்கு உட்கையான ஒரு நாய் தலையா என்று சொல்லுகிறதை பாருங்கள். தவறை ஒத்துக்கொள்ளுகிறதுக்கு பதிலாக நான் தாவீதின் கையில் உன்னை ஒப்பு கொடுக்கவில்லை. இந்நாள் மட்டும் உன் குடும்பத்துக்கு நான் நன்மை செய்திருக்கிறேன், உன் குடும்பத்துக்கு நான் தயவு செய்திருக்கிறேன், உன் குடும்பத்தை நான் காப்பாற்றி இருக்கிறேன். ஒரு சாதாரணமாக ஒரு பெண்ணிடத்துல செய்த ஒரு சிறிய தவறு நிமித்தமாக என்மேல் குற்றம் சுமத்துகிறாயே என்று கோபப்படுத்த கோபப்படுகிற ஒரு காரியத்தை அப்னேரின் வாழ்க்கையில் இருந்து நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, தன்னுடைய தவறை குறித்து இஸ்போசேத் சொன்ன உடனே அப்னேர் என்ன செய்கிறான்? நான் ராஜ்ய பாரத்தை சவுலின் குடும்பத்தை விட்டு தாண்ட பண்ணி தாவீதின் சிங்காசனத்தை தான் துவக்கி பெயெர்செபா மட்டுமுள்ள இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் நிலைநிறுத்தும்படிக்கு கர்த்தர் தாவீதுக்கு ஆணையிட்டபடியே நான் அவனுக்கு செய்யாமல் போனால் தேவன் அப்னேருக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர் என்றான். அப்பொழுது அவன் அப்னேருக்கு பயப்பட்டதினால் அப்புறம் ஒரு மறுமொழியும் அவனுக்கு சொல்லாது இருந்தான். இங்க பாருங்க, நான் அநேக நன்மைகளை செய்திருக்கிறேன், ஆகவே நான் செய்த இந்த சிறிய தவறை நீ வெளியே சொல்லக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தாரம் உண்டு. யாரிடத்திலாவது ஏங்க இப்படி தப்பு செஞ்சீங்கன்னு கேட்டா உடனே சொல்லுவாங்க, நான் அந்த காரியத்தை செஞ்சேன், இந்த காரியத்தை செஞ்சேன், அந்த இடத்துல நன்மை செய்தேன், இந்த காரியத்துல நன்மை செய்தேன், நான் பண உதவி செய்தேன், திருமணத்துல உதவி செய்தேன், வீடு கட்ட உதவி செய்தேன், உனக்கு நல்ல வழிகாட்டியாக இருந்தேன் என்று ஏதோ ஒரு காரியத்தை அவர்கள் உளறி கொண்டிருப்பார்கள். இங்கு அப்னேர் சொல்லுகிறான், ராஜ்ய பாரத்தை நான் சவுலின் குடும்பத்தை விட்டு தாண்ட பண்ணுவேன், தாவீதுக்கு நான் இந்த ராஜ்ய பாரத்தை கொடுப்பேன் என்று ஒரு மிரட்டல் விடுகிறதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கும் சபையில அப்னேரை போன்ற ஒரு கூட்டத்தார்கள் இருக்கவே செய்கிறார்கள். பாவத்தை தவறுகளை சுட்டி காட்டும் பொழுது எதை எதையோ சொல்லி அதை மறைக்க நினைப்பார்கள். இப்படி மறைக்கிற கூட்டத்தார்களும் சபையில இருக்கிறார்கள். உடனே இந்த அப்னேர் தாவீது இடத்துல போகிறத பார்க்கிறோம், தாவீதினிடத்துல பேசுகிறதை பார்க்கிறோம். தாவீதை முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக மாற்ற வேண்டும் என்று திட்டம் பண்ணுகிறதையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த அப்னேர் தாவீதை சந்தித்த பிறகு மீண்டும் அவன் இன்னொரு முறை தாவீதை சந்திக்க முடியாதவனாகவே மாறிவிட்டான். வழியில அவன் கொல்லப்பட்டான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நாம் பாவம் செய்த பொழுது, தவறு செய்யும் பொழுது உண்மையாக மனம் திரும்ப வேண்டும், பாவத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும், அறிக்கையிட வேண்டும், விட்டுவிட வேண்டும், நம்மை திருத்தி கொள்ள வேண்டும். மாறாக அப்னேரை போல அதை மறைக்க நினைத்து வேறு எதையதையோ பேசிக்கொண்டு இருக்காதேயுங்கள். அப்படி இருந்தால் இந்த அப்னேருக்கு எப்படி அழிவு வந்ததோ அதை போலவே எப்படிப்பட்ட ஆவிக்குரிய தலைவர்களாக இருந்தாலும் உங்களுக்கும் அழிவு வந்தே தீரும் என்பதை மறந்து போய்விடக்கூடாது.
மூன்றாவதாக ஒரு மனிதனை குறித்து நான் உங்களுக்கு முன்பாக வைக்கும்படியாக விரும்புகின்றேன். இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரத்தின் பதிமூன்றாவது வசனம். அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார். தாவீது சவுலை காட்டிலும் ஒரு பெரிய பாவத்தை செய்கிறத பார்க்கிறோம். செய்யக்கூடாத ஒரு பாவத்தை அவர் செய்து விடுகிறார். தன்னுடைய போர் படையில ஒரு வீரனாக, உண்மையான வீரனாக இருந்த உரியாவின் மனைவியின் இடத்துல அவன் பாவம் செய்கிறதை பார்க்கின்றோம். நீதியையும் நியாயத்தையும் நிலை நாட்ட வேண்டிய அரசன் என்ற பொறுப்பில் இருக்கிற ஒரு மனிதன் அருவருப்பான ஒரு காரியத்தை செய்தான் என்பது இங்கு நமக்கு விளங்குகிறது. எல்லாருக்கும் பாதுகாப்பை கொடுக்க வேண்டியவன் இங்கு ஒரு பெண்ணை வலுக்கட்டாயமாக பலாத்காரமாக பலாத்காரமாக கற்பழிக்கிற ஒரு காரியத்தை பார்க்கின்றோம். கற்பழித்த பிறகு அந்த பெண் வீட்டுக்கு போய்விட்டாள். தாவீது நினைத்தார், நான் செய்த பாவத்தை யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள், யாருக்கும் தெரியாது. மனுஷருக்கு முன்பாக தன்னை உண்மையுள்ளவனாகவே நீதிமானாகவே தாவீது காட்டிக்கொண்டான். பரிசுத்த ஆவியானவர் தாவீதின் பாவத்தை, தாவீதின் தவறை நாத்தான் என்ற தீர்க்கதரிசிக்கு சொல்லி தாவீதுக்கு போய் அதை உணர்த்தும்படியாக நாத்தானை இங்கு அனுப்புகிறார். நாத்தான் வந்து தாவீது செய்த பாவத்தை தைரியமாக தெளிவாக எடுத்து சொல்லுகிறதை பார்க்கின்றோம். அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கதறி சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் காண்கின்றோம். அன்பானவர்களே, சவுல் நான் செய்த பாவம் யாருக்கும் தெரியக்கூடாது என்று நினைத்தான். அப்பனேர் என்னுடைய பாவத்தை குறித்து நீ சொல்லவே கூடாது, அப்படி சொன்னால் நான் உனக்கு விரோதமாக எழும்புவேன், உன்னை இல்லாமல் செய்து விடுவேன் என்று மிரட்டல் விடுத்தான். ஆனால் இங்கு முழு இஸ்ரவேலின் மேலும் அரசனாக இருந்த தாவீதுக்கு பாவத்தை தவறை சுட்டி காட்டின பொழுது, நான் பாவம் செய்தேன் என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் கதறுகிறதை பார்க்கின்றோம். தேவ சமூகத்துல தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு அவர் கதறின அந்த சங்கீதத்தை ஐம்பத்தி ஒன்னாவது சங்கீதத்துல நாம் பார்க்கின்றோம். ஆண்டவருடைய சமூகத்துல வந்து கதறுகிறார். உம்முடைய மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவும், என் பாவமற என்னை சுத்திகரியும், என் மீறுதல்களை நான் அறிந்து இருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் என் கண்களுக்கு முன்பாக நிற்கிறது. ஆண்டவருக்கு ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்தேன், உம்முடைய கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கான காரியத்தை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் என்னுடைய தவறை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் அறிக்கையிடுகிறேன். நான் துர்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தேன். இதோ ஆண்டவரே, என்னுடைய உள்ளத்தில் உண்மை இருக்க நீர் விரும்புகிறீர். ஆகவே என்னுடைய பாவத்தை நான் அறிக்கையிடுகிறேன். ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், என்னை கழுவி அருளும் என்று அவர் கதறி அழுகிறதை பார்க்கின்றோம். நான் தவறு செய்தபடினால, பாவம் செய்தபடினால சந்தோஷமும் மகிழ்ச்சியும் என்னை விட்டு எடுபட்டு போய்விட்டது. நான் பாவம் செய்தபடினாலே என்னுடைய இருதயம் இருளினால் நிறைந்து போய்விட்டது. நான் பாவம் செய்தபடினால பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக காணப்படவில்லை. நான் பாவம் செய்தபடினால உம்முடைய சமூகத்தை விட்டு நான் தள்ளாடி கொண்டிருக்கிறேன். நான் பாவம் செய்தபடினால ரட்சிப்பின் சந்தோஷத்தை நான் இழந்து நிற்கிறேன். எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவர் கதறி அழுகிறதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஆகவேதான் தாவீதை பார்த்து ஆண்டவர் சொன்னார், தாவீது என் இருதயத்துக்கு ஏற்ற மனிதன் என்று சொல்லி அவனை குறித்து என் தாசனாகிய தாவீது என்று ஆண்டவர் எல்லா இடத்திலும் சாட்சி கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, தேவன் நம்மை தம்முடைய மகிமைக்காக தெரிந்தெடுத்தார். தெரிந்தோ தெரியாமலேயோ நாம் பாவம் செய்த நிலையில் நம்முடைய பாவம் சுட்டி காட்டப்பட்ட சுட்டி காட்டப்படும் பொழுது நாம் எப்படிப்பட்ட பிரதிபலிப்பை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். சவுலை போல, அப்பனேரை போல உங்கள் பாவத்தை மறைக்க நினைத்தீர்களேயானால், பாவத்தை வெளிப்படையாக சொல்லுவது என்பது அவமான காரியம் என்று நினைத்தீர்களேயானால் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய அழிவு உண்டாகும் என்பதை நான் சொல்லும்படிக்கு வாஞ்சிக்கின்றேன். நீங்கள் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் பொறுப்பில் இருந்தாலும் தாவீதை போல உள்ளம் உடைந்து பாவத்தை தவறை அறிக்கை செய்து நீங்கள் அதை விட்டுவிட்டு மனம் திரும்பி தேவனோடு கூட ஒப்புரவாவீர்களே ஆனால் மீண்டுமாய் தேவன் உங்களுக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் பரிசுத்த ஆவியையும் கொடுத்து உங்களை உன்னதமான ஒரு இடத்துல வைப்பார். ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, நன்றி சொல்லுகிறோம் சுவாமி. பாவம் செய்யாத மனுஷன் இல்லையே ஆண்டவரே.
நாங்கள் தவறு செய்யும் பொழுது, அதை மற்றவர்கள் எங்களுக்கு சுட்டி காட்டும் பொழுது அதை அங்கீகரிக்கிற, பாவத்தை விட்டு விடுகிற, உம் அண்டையில கதறுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிடும்படிக்கு கெஞ்சுகிறோம் சாமி. எங்களுடைய பாவத்தை நாங்கள் அறிக்கையிடாமல் அங்கீகரிக்காமல் மறைத்து வைத்திருப்போமே ஆனால் ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் எங்களால் பிரவேசிக்க முடியாது சுவாமி. கர்த்தர் எங்களுக்கு தெளிந்த இருதயத்தை, தெளிவுள்ள ஆவியை கட்டளையிடும்படிக்கு கெஞ்சுகிறோம் சாமி. உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாக இருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.